தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்க இருப்பது நிலக்கடலையில் வேரழுகல் நோய் அறிகுறிகள் மற்றும் மேலாண்மை. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பயிரிடப்படும் நிலக்கடலையில் வேரழுகல் நோயினால் மகசூல் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. இந்நோய் மேக்ரோஃபோமினா ஃபேசியோலினா என்ற பூஞ்சான கிருமி தாக்குதலால் ஏற்படுகிறது. வேரழுகல் நோயினால் நிலக்கடலையில் அறுபத்தி மூன்று முதல் நூறு சதவிகிதம் வரை மகசூல் இழப்புக்கு வாய்ப்புள்ளது. எனவே வேரழுகல் நோய் பாதிப்பு இருக்கும் பகுதியில் ஒருங்கிணைந்த நோய் நிர்வாக முறைகளை கடைபிடித்தல் அவசியமாகும். நோய் சுழற்சி. மண் மற்றும் செடி சருகுகளில் இப்பூஞ்சானத்தின் வித்து வெகு நாட்களுக்கு உறக்க நிலையில் இருக்கும். முதன்மை பாதிப்பு மண் மற்றும் விதை மூலமாக ஏற்படும். இரண்டாம் நிலை பாதிப்பு பாசன நீர், பண்ணை கருவிகள், கால்நடைகள், மனிதர்கள் மூலம் இப்பூஞ்சானத்தின் வித்துக்கள் பரவி பாதிப்புகள் ஏற்படும். அறிகுறிகள்: வெண்மையான பூஞ்சான வித்துக்கள் பாதிக்கப்பட்ட செடியின் மேல்புறத்தில் காணப்படுகின்றன. செடியின் அடிப்புறத்தில் காய்ந்தும் மஞ்சள் நிறமாக மாறியும் காணப்படுகிறது. பாதிக்கப்பட்ட செடிகள் அடிப்புறத்தில் திசுக்கள் உதிர்ந்து காணப்படும். கடுகு போன்ற சிறிய அளவு பூஞ்சானத்தின் வித்துக்கள் பாதிக்கப்பட்ட இடத்தில் காணப்படும். பாதிக்கப்பட்ட செடியில் நீலம் கலந்த சாம்பல் நிறமுடைய விதைகள் உண்டாகின்றன. கட்டுப்பாடு: மண்ணின் மேல் உள்ள பயிர்க்கழிவுகளை ஆழமாக உழ வேண்டும். விதையை ட்ரைகோடர்மா விரிடி ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யலாம். அல்லது ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டசிம் பூஞ்சான கொல்லி மூலம் விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். ட்ரைகோடர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டு முதல் ஐந்து கிலோ என்ற அளவில் ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து மண்ணில் போடலாம். ஆமணக்கு புண்ணாக்கு அல்லது வேப்பம் புண்ணாக்கு ஹெக்டருக்கு ஐநூறு கிலோ என்ற அளவில் பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒரு கிராம் கார்பன்டசிம் கலந்த கரைசலை பாதிக்கப்பட்ட வேர்ப்பகுதியில் மண்ணில் நனையும்படி ஊற்றி வேரழுகல் நோயை கட்டுப்படுத்தலாம். இத்தொழில்நுட்ப செய்தியை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.